தமிழ்நாட்டில் உள்ள மூன்று வெவ்வேறு இடங்களின் வெப்பநிலை இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ், முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் மற்றும் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் எனில் அம்மூன்று இடங்களின் வெப்பநிலையின் கூடுதலை ஃபாரன்ஹீட்டில் குறிப்பிடவும். முதல்ல இந்த மூன்று இடங்களோட வெப்பநிலைகளின் கூடுதலை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கூட்டிட்டா தொண்ணூற்றி ஐந்து டிகிரி செல்சியஸ். இதை நம்ம ஃபாரன்ஹீட்டா மாத்தணும்னா நம்ம சூத்திரத்தை பயன்படுத்தணும். ஃபாரன்ஹீட்டுக்கான ஃபார்முலா ஒன்பது இன்ட்டு செல்சியஸ் டிவைடட் பை அஞ்சு பிளஸ் முப்பத்தி ரெண்டு. இங்கே நம்ம செல்சியஸ் அளவுக்கு பதிலாக தொண்ணூற்றி அஞ்சை பிரதியிட்டுக்கலாம். அப்போ ஒன்பது இன்ட்டு தொண்ணூற்றி அஞ்சு டிவைடட் பை அஞ்சு பிளஸ் முப்பத்தி ரெண்டு. அஞ்சையும் தொண்ணூற்றி அஞ்சையும் அடிச்சு கொடுத்துட்டா மேலே ஒன்பது இன்ட்டு பத்தொன்பதுன்னு கிடைக்கும். பக்கத்தில் ஒரு முப்பத்தி ரெண்டு இருக்கு. ஒன்பதையும் பத்தொன்பதையும் நம்ம பெருக்கிட்டா நூற்றி எழுபத்தி ஒன்று பிளஸ் முப்பத்தி ரெண்டு கூட்டிட்டா இரநூத்தி மூணு டிகிரி ஃபாரன்ஹீட். அந்த மூன்று இடங்களோட வெப்பநிலைகளின் கூடுதல் ஃபாரன்ஹீட்ல இருநூத்தி மூணு டிகிரி ஃபாரன்ஹீட். இது ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.